பெண்களின் சருமம் பளபளப்பாக இருக்க பின்பற்ற வேண்டிய பியூட்டி TIPS பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ரைஸ் வாட்டர் சருமத்தின் அழகுக்கு இந்த ரைஸ் வாட்டர் அதிகப்படியான நன்மைகள் தருகிறது. இந்த நீரில் அமினோ ஆசிட்ஸ் ஊட்டச்சத்து நிறைந்திருப்பதால் இவை சருமத்துக்கும் அதிகப்படியான நன்மைகள் தருகிறது. சருமம் மென்மையாகவும் மிருதுவாகவும் இருக்கும். சருமத்தில் சுருக்கங்கள் இல்லாமல் வைத்திருக்கும். சருமம் எந்த விதமான மேக்கப் ப்ராடக்ட்ஸ் இல்லாமலே பளபளக்கும். அரிசியை ஊற வைத்து அதன் பிறகு அதை நன்றாக கழுவி சமைப்போம். இந்த நீரை வீணாக கீழே கொட்டிவிடுவோம். அப்படி செய்யாமல் இந்த நீரை முகத்துக்கு யூஸ் பண்ணலாம். கிரீன் டீ கிரீன் டீ சருமத்துக்கு மிகவும் சிறந்தது. சருமத்தின் ஒட்டுமொத்த அமைப்பையும் அழகையும் ஏன் நிறத்தையும் கூட மேம்படுத்திவிட முடியும். கிரீன் டீயில் இருக்கும் குணங்கள் சூரியனிடமிருந்து வரும் யூவி ரேஸால் ஏற்படும் பிரச்சனைகளை சரி செய்ய உதவும். சரும புற்றுநோய் வருவதை தடுக்கக்கூடிய குணங்கள் இந்த கிரீன் டீயில் உண்டு. முகப்பருவுக்கும் எண்ணெய் சருமத்துக்கும் நல்ல தீர்வாக இருக்கிறது. இயல்பாக கிரீன் டீ உடலில் இருக்கும் நச்சை நீக்குவது போன்றே சருமத்தில் இருக்கும் நச்சையும் நீக்கி வெளியேற்றுவதால் முகப்பரு மற்றும் பருக்களின் பிரச்சனையிலிருந்து எளிதாக நிவாரணம் பெற முடிகிறது. கிரீன் டீயில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலை இளமையாகவும் ஆரோக்கியமாகவும் வைக்க உதவுகிறது. தேன் எலுமிச்சை மாஸ்க். எலுமிச்சையை தேனுடன் கலந்து பயன்படுத்தும் போதும் சருமம் மினுமினுப்பாக இருக்கும். எலுமிச்சை தேன் மற்றும் தயிருடன் நன்றாக சேர்த்து முகத்தில் முழுவதும் அப்ளை செய்ய வேண்டும். இதனால் முகத்தில் உள்ள கருமை முழுவதும் நீங்கி முகம் பளிச்சிடும். எலுமிச்சை, தேன், சந்தனம் மற்றும் கற்றாழை நான்கையும் நன்கு சேர்த்து கெட்டியாக பேஸ்ட் போல் கலந்து முகத்தில் அப்ளை செய்து கொள்ளுங்கள். இதனை வறண்ட சருமத்தினர் பயன்படுத்தினால் சருமம் மென்மையாக மாறும். முகத்தில் கரும்புள்ளிகள், பருக்களால் வந்த பள்ளங்கள், தழும்புகள் போன்ற பிரச்சனைகளுக்கு தேன் தினசரி பயன்படுத்துவதன் மூலம் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் முகம் கழுத்துக்கும் தேவையான அளவு தேன் எடுத்து இரண்டு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்து நன்றாக கலக்குங்கள். பிறகு முகத்தில் மசாஜ் செய்து தடவுங்கள். தேன் முகத்துக்கு தேவையான ஈரப்பதத்தை தருவதோடு வறட்சியிலிருந்து காத்து பருக்கள் வராமல் தடுக்கும். எலுமிச்சை சாறு தேன் ஒன்றாக கலந்து அந்த கலவையை விரல்களால் தொட்டு உதட்டின் மீது மசாஜ் செய்யவும். பத்து நிமிடங்கள் வரை ஊற வைத்தால் போதும். வெடிப்பு, தோல் உரிவு பிரச்சனை அனைத்தையும் வரவிடாமல் தடுக்கும். தினமும் தேனை பயன்படுத்தி வந்தால் முகத்தில் வரக்கூடிய சுருக்கங்கள் மற்றும் வயதான தோற்றத்தை தள்ளி போடலாம்.
தயிர் மஞ்சள். மஞ்சள் மற்றும் தயிரை சேர்த்து பயன்படுத்துவது உங்கள் சருமத்திற்கு பல வழிகளில் நன்மை பயக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மஞ்சளில் கிருமி நாசினிகள், பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் முதுமை தோற்றத்தை நீக்கும் பண்புகள் உள்ளன. மறுபுறம் கால்சியம், வைட்டமின் பி மற்றும் லாக்டிக் ஆசிட் தயிரில் காணப்படுவது குறிப்பிடத்தக்கது. இந்த இரண்டு பொருட்களும் இணையும் போது சருமம் தொடர்பான பல பிரச்சனைகள் நீங்கி முகத்திற்கு புது பொலிவை தருகிறது. தயிர், மஞ்சள், கடலை மாவு மற்றும் ரோஸ் வாட்டர் ஆகியவற்றை கலந்து பேஸ்டாக தயாரித்து முகத்தில் தடவி பத்து நிமிடங்கள் வைக்க வேண்டும். சிறிது நேரம் கழித்து முகத்தை வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். இதனால் முகத்தில் பொலிவு ஏற்படும். தயிர் மற்றும் மஞ்சளை பயன்படுத்துவதன் மூலம் சருமத்தில் ஏற்படும் வயதான அறிகுறிகளையும் பெரிதும் குறைக்கலாம். ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் தயிர், ஒரு டீஸ்பூன் கற்றாழை ஜெல் மற்றும் சில துளிகள் ரோஸ் வாட்டர் ஆகியவற்றை கலந்து பேஸ்டாக கலந்து முகத்தில் தடவவும். இந்த பேக்கை முகத்தில் தடவி பதினைந்து நிமிடங்கள் ஊற வைக்கவும். பின்னர் வெதுவெதுப்பான நீரில் முகத்தை கழுவவும். இது சருமத்திற்கு பொலிவை தரும், எண்ணெய் பசையையும் நீக்கும். கற்றாழை. எப்போதும் கம்ப்யூட்டர், டிவி, செல்போன், மன அழுத்தம் என்று இருப்பவர்களுக்கு கண்களின் கீழ் கருவளையமும் சாத்தியமாகிறது. சருமத்தின் நிறத்திலிருந்து வேறுபட்டு காணப்படும் இந்த கருவளையத்தை போக்க எந்த சிகிச்சை செய்தாலும் நாள் கணக்கு அதிகமாகும். ஆனால் கற்றாழையின் பலனை நான்கு நாள்களில் உணரலாம். உதடுகளில் வெடிப்பு, வறண்ட உதடு, லிப்ஸ்டிக் போட்டு நிறம் மாறிய உதடு என்று உதடுகள் சமயங்களில் முகத்தின் அழகை கெடுத்துவிடும். கற்றாழை ஜெல்லை உதடுகளின் மீது தடவி மெதுவாக கீழிருந்து மேலாக மசாஜ் போல் செய்து வாருங்கள். உதடு காய காய இப்படி செய்து வந்தால் பனிக்காலத்திலும் உதடுகள் அழகாக இருக்கும். பொதுவாகவே எல்லோருக்கும் முகம் தவிர்த்து கழுத்தின் பின்புறம் மட்டும் தனி நிறமாக கருமையாக இருக்கும். இந்த கருமையை இயற்கையாகவே போக்க கற்றாழை உதவுகிறது. குளிப்பதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பு கற்றாழை ஜெல்லை கழுத்தின் பின்புறம் கீழிருந்து மேலாக தேய்த்தபடி பத்து நிமிடங்கள் மசாஜ் செய்து குளித்தால் நாளடைவில் படிப்படியாக கருமை குறைந்து சருமம் ஒரே நிறத்துக்கு மீண்டும் வருவதை காணலாம். ஃபேஷியல் ப்ளீச் செய்த பிறகு கிடைக்கும் பொலிவான சருமத்தை இயற்கையாகவே கற்றாழை தருகிறது. உச்சி முதல் உள்ளங்கால் வரை அழகுபடுத்திக் கொள்ள இவை ஒன்று மட்டுமே போதும். வசீகரமான உதடு, கவர்ச்சியான கண், சரும பிரச்சனை அனைத்துக்கும் தீர்வு கற்றாழை. வெள்ளரிக்காய். வெள்ளரிக்காயை முக அழகை கூட்ட பயன்படுத்தலாம். வறண்ட சருமத்தை கொண்டவர்கள் வெள்ளரிக்காயை முகத்தில் தடவி வரவும். வெள்ளரிக்காய் தோல் சரும பிரச்சனைகளை எதிர்த்து போராட உதவுகிறது.
வெள்ளரிக்காயை மெல்லிய துண்டுகளாக வெட்டி முகத்தில் வைக்க வேண்டும். அதன் அதிக நீர்ச்சத்து உள்ளடக்கம் சருமத்தில் நீரோட்டத்தை மேம்படுத்துவதோடு புத்துணர்ச்சியை அதிகரிக்கக்கூடும்.